அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் நாற்பதாம் சங்கீதம் பதினேழாம் வசனம். நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கின்றீர். என்ன அற்புதம்! நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர் என்று தாவீது சொல்லுகின்றார். என்ன அற்புதமான வார்த்தை பேசுகிறான் பாருங்கள். எனக்கு துணையாக இருப்பது மாத்திரமல்ல, என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறேன்னு சொல்லுகின்றார். இதற்கு ஒரு மூல மொழிபெயர்ப்பு சொல்லுகின்றது, என்னை நினைப்பதற்கு நான் எவ்வளவேனும் தகுதி உள்ளவன் அல்ல. நீ நினைப்பது தகுதி உள்ளவனே அல்ல, தகுதி உள்ளாத ஒரு சிறுமையும் எளிமையுமானவன். ஆனால் தகுதி இல்லாத, எவ்வளவேனும் தகுதி இல்லாத என்னை நினைக்கின்றீரே, நான் சிறுமை எளிமையுமானவன், தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கின்றீர். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனத்தில், நான் நிர்மூலமாக அதிருப்பது தேவனுடைய கிருபையே, உடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. ஆண்டவர் ஏதோ நம்மை நினைத்துத்தான் இதுவரைக்கும் நம்மை நிர்மூலமாகாமல் பாதுகாத்து வந்திருக்கின்றார். உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். இங்கிலாந்து தேசத்து இளவரசன் ஸ்பெயின் தேசம் சென்றிருந்தார். சென்றிருந்த பொழுது ஸ்பெயின் தேசத்து இளவரசன் ஒரு சிறைச்சாலைக்கு அழைத்து கொண்டு போனான். அழைத்து கொண்டு போகும்போது பல கைதிகளிடத்திலே சென்று அவர்களை க விசாரித்தார் ரெண்டு பேரும். ஒரு கைதி சொன்னான், நான் இந்த சிறைச்சாலைக்கு வருவதற்கு ஒரு குற்றமுமே செய்யவில்லை, ஆனால் சிறைச்சாலைக்கு வந்திருக்கிறேன். இப்படியே பல கைதிகள் சொன்னார்கள். இன்னொரு கைதி சொன்னான், நான் ஒரு சின்ன குற்றம் செய்தேன், ஆனால் என்னை இந்த பெரிய தண்டனை கொடுத்து விட்டால்னு சொன்னான். ஒரு கைதி சொன்னான், ஐயா, நான் செய்த குற்றத்திற்கு எனக்கு என்னைக்கோ என்னை கொன்றிருக்க வேண்டும், என்னை கொலை செய்திருக்க வேண்டும், தூக்கில் போட்டிருக்க வேண்டும். ஆனால் என் மேல் யார் வைத்து இறக்கமோ தெரியவில்லை, இந்த ஆயுள் கைதியாக உள்ளே போட்டார்கள் சொன்னார். ஸ்பெயின் தேசத்து இளவரசனும் இங்கிலாந்து இளவரசனும் யோசித்து பார்த்தார்கள், இவனல்லவா உண்மையானவன், இவனல்லவா தன் தகுதியை தன்னுடைய காரியத்தை உணர்ந்து கொண்டவன் என்று. உடனே அவனை ஆண்டுதோறும் அந்த ஸ்பெயின் தேச இள இளவரசன் தன் பிறந்த நாளிலே ஒரு கைதியை விடுதலை செய்கிறது வழக்கம். அந்த நாளில் அந்த உண்மையாய் தன் குறையை ஒத்துக்கொண்ட அந்த கைதியை விடுதலை செய்தான். ஆம், தாவீது சொல்லுகிறான், எந்த தகுதியுமே இல்லை, எந்த அருகதையுமே இல்லை, இப்படிப்பட்ட என் மீது ஆண்டவர் நினைவாயிருக்கிறார் என்று சொன்னார். ஒவ்வொரு நாளும் தாழ்மையோடு நடந்து கொள்ளுங்கள்.
தாழ்மையோடு நடந்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார், உங்களை விடுதலை செய்வார், உங்களுக்கு இறங்குவார், உங்கள் நினைப்பாய் நினைவாயிருப்பார். அதி சீக்கிரத்தில் உங்களை வாழ வைத்து உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். ஆம், உங்களுக்காக ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளது ஐயா. எப்போதும் உம்முடைய சிலுவை அண்டை வந்து எங்களை தாழ்த்தி உம்முடைய கிருபையை பெற்றுக்கொண்டு விலைமதிக்க முடியாத நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் உம்மிடத்தில் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. தாழ்மை உள்ளவனுக்கோ தேவன் கிருபை கொடுக்கின்றார். ஆண்டவரே, தாவீதை போல அந்த தாழ்மை எங்களுக்கு தாரும். அந்த சிறைச்சாலை இருந்த அந்த கைதி கடைசி சொன்னானே, கொஞ்சமும் தகுதியே கிடையாது, என்னை என்றைக்கோ கொன்றிருக்க வேண்டும், ஆனால் கொல்லவில்லை என்று நான் நிர்மூலமாக அவன் இங்கு இருக்கிறேன் என்று சொன்னானே, அதே போல எப்போது ஒரு தாழ்மையாய் நடந்து கொண்டு பெரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.